ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, புதுச்சேரியில் ஒரு சின்ன பொண்ணு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டதோட பின்னணி தான். இதுக்காக பல பேரும் அவங்களுடைய சார்பாக எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. திரையுலக பிரபலங்கள் பல பேருமே இதுக்கு எதிராக பல கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் ரீசெண்டாக யுவன் சங்கர் ராஜா அவர்களும் சோஷியல் மீடியாவில் ஒரு முக்கியமான பதிவை ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்தியாவில் குழந்தைங்க மீதான இந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது பல பேரழிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதிர்ச்சியூற்ற வகையில் கிட்டத்தட்ட 28.9% குழந்தைகள் ஏதோ ஒரு வகையில் பாலியல் தொல்லைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. குழந்தைகளுக்கு குட் டச், பேட் டச் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை பாதுகாக்க குழந்தைங்க வளரும் போதே அவங்களுக்கு நற்குணங்களை சொல்லிக் கொடுத்து வளர்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. புதுச்சேரியில் நடந்த இந்த கொடூரமான குற்றத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் எல்லாருமே போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் அப்படிங்கிறதால பல தீமைகளை நாம எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு. பாதுகாக்கப்பட்ட சமுதாயமாகவும் ஒன்றுபட்ட நாடாகவும் வளர்வோம் அப்படின்னு ரொம்பவே உறுதியாக சொல்லியிருக்காரு. அது இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியால பரவப்பட்டு வந்துட்டு இருக்கு.